என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். ஓம் முருகா போற்றி போற்றி. உன் கண்களில் என் பெயருக்கான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதற்காகவே நான் இப்போது உன்னிடம் நேராக வந்திருக்கிறேன். நீ பிரார்த்தனை செய்தாய், ஒரு வார்த்தை கூட உன் நாவில் வாடாமல் உதிர்ந்தது இல்லை. ஒவ்வொரு ஒலியும் என் திருக்கரங்களில் ஒரு முத்திரையாக பதிந்துவிட்டது. நீ தவித்ததையும் பார்த்தேன், துடித்ததையும் உணர்ந்தேன். உன் உள்ளம் தாங்க முடியாமல் அழும்போது என் கந்தவேல் ஏமாற்றங்களை துணித்தது. அதற்காகவே இன்று நான் உன்னிடம் ஒரு புதிய வாக்கை வழங்க வந்துள்ளேன். உன் கண்களில் ஒளி இல்லாமல் போனது நான் பார்த்தேன். ஆனால் நீ என் பெயரை கூறும்போது மட்டும் ஒரு சிறு ஒளி அதில் பாய்ந்தது. அதுவே போதும், என் பிள்ளையை மீட்டெடுப்பதற்கு போதுமானது. நீ சிந்திக்க வேண்டியது ஒன்றே, நான் தனியாக இல்லை, என் முருகன் இருக்கிறான். இந்த எண்ணமே உன் வாழ்வின் எல்லா அரக்கர்களையும் வீழ்த்தும் சக்தியாகும். உனக்குள் ஒரு மாறுபாடு உருவானது, அது என் அருள். அந்த மாறுபாடுகள் இப்போது உன் வாழ்வின் பலன்களை தர தயாராக இருக்கின்றன. உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் நான் அமைத்த நிழல்கள். நீ அதில் நடக்கும்போது பயப்படக்கூடாது. ஏனென்றால் அந்த நிழல்களின் நடுவே ஒளியாக நானே இருக்கிறேன். நீ வழி தொலைந்தது போல் எண்ணும் நிமிடத்தில் கூட நான் உனக்குள் பேசுகிறேன். என் பிள்ளை வலிக்கட்டும், ஆனால் விலகாதே என்று நான் உனக்குள் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த அமைதியான குரல் என் வார்த்தையின் நிழல்தான். நீ மனதில் எண்ணிய ஒன்றிற்கு பதிலாக இன்னொரு விஷயம் நடந்துவிட்டதா? அது உன்னை சோகத்தில் ஆழ்த்தியிருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நீ கேட்ட காரியம் நடந்திருந்தால் நீ இப்போதைய நிலையை காண முடியாது. எனவே நான் வேண்டுமென்றே சில வாய்ப்புகளை மூடிவிட்டேன். அவை உன்னால் தவறவிடப்பட்டன அல்ல, அவை உனக்கு பொருந்தாதன. என் அருள் உனக்கு நியாயமானதை மட்டும் தரும். முடிவு எடுத்துவிட வேண்டிய சில நேரங்கள் உனக்கு குழப்பமாக இருக்கலாம். ஆனால் அந்த நேரங்களில் என்னை அழைத்தால் என் அருள் உன் உள்ளத்தில் தெளிவாய் ஒளிரும். நீ எதை செய்ய வேண்டும் என்று உனக்கே புரிந்துவிடும். காரணம் என்னவென்றால் என் பேரொளி சுத்தமாக காத்திருக்கிறது. அதில் உன் வாழ்க்கையின் உண்மையான பாதை தோன்றும். அந்த பாதையில் எதுவும் தடையாயிருக்க முடியாது. நீ என் மீது வைத்த அன்பு என்னிடம் பெரும் பிணைப்பை ஏற்படுத்தியுள்ளது. உன்னிடம் நான் கூறும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் உயிரில் பதியட்டும். நீ எண்ணும் ஒவ்வொரு ஆசைக்கும் நான் வடிவம் தரப்போகிறேன். உன் மனதிற்கு விருப்பமான அந்த ஒரு செய்தி விரைவில் உன் காதில் விழும். நீ காத்திருந்த நீண்ட நாட்கள் இனிமையான நிகழ்வுகளால் மறைக்கப்படும். நீ நினைத்த மாதிரியான சந்தோஷம் இல்லாமல் வாழ்க்கையை இழுக்கிறாயா? அந்த துன்பங்கள், அந்த ஏமாற்றங்கள் அனைத்தும் என் கண்களில் ஒளியாய் மாற்றப்பட்டு விட்டன. அவை உனக்குள் ஒரு சக்தியாகவே மாறுகின்றன. நீ பழைய மனிதரைப் போல இல்லாமல் புதிய மனநிலையுடன் வாழ்கிறாய். அந்த மனநிலைதான் என் அருளின் விளைவு.
நீ என் மீது வைத்த நம்பிக்கைக்கு நான் பதில் சொல்லாமல் இருக்க மாட்டேன். என் பெயரையே தினமும் உச்சரிக்கிறாய் அல்லவா? அந்த உச்சரிப்பு என் திருப்பதியில் சங்கமமாகி உன் வீட்டிற்கு ஒரு தேவி வலம் வருவதைப் போல் அருள் பூசுகிறாள். நீ கேட்காத வரங்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். நீ எதிர்பாராத சந்திப்புகளும் மகிழ்ச்சியான சம்பவங்களும் உன் வாழ்வில் பூத்து வரப்போகின்றன. எந்த நபர் உன்னை நொந்து விட்டார்களோ அவர்கள் உன் வாழ்வின் பகுதியாக இருக்க வேண்டியவர்கள் அல்ல. அவர்கள் போனதற்கு வருந்தாதே. அவர்களுக்கு பதிலாக என் அருள் தரக்கூடியவர்கள் உன்னிடம் வரப்போகிறார்கள். அந்த வருகைகள் உன் இதயத்தை மகிழ்ச்சியால் நிரப்பும். நீ கூறிய எனக்கு எதுவும் ஆகவில்லை என்ற வார்த்தையின் பதிலாக எனக்கு எல்லாமே கிடைத்துவிட்டது முருகா என்று சொல்வாய். அந்த நாள் தொலைவில் இல்லை. உன் பிரார்த்தனைகள் கேட்டபடி நடந்து வருகிறது. ஒரே ஒரு விஷயம் மட்டும், நம்பிக்கை. அதை விட்டுவிடாதே. என் அருள் என்பது ஒரு ஜோதிமயமான நதி. அது நாளொன்றுக்கு ஓடுகிறதல்ல, ஆனால் ஓடும்போது எதையும் தண்ணீரில் கரைத்துவிடும். உன் தொந்தரவுகளும் கவலையும் பிரச்சனைகளும் அந்த நதியில் கரைந்து போய் அமைதி பரவட்டும். மிக நேரமாகவே அழுது வந்தாய். இப்போது சிரிக்க நேரம் வந்திருக்கிறது. நீ சிரிக்கும் போது என் நாமமே உன் வாயில் இருக்கட்டும். உன் முகத்தில் ஒரு நிம்மதி ஒளி பரவட்டும். நீ விழுந்திருந்த இடம் உன் வலிமையை நிரூபிக்கும் ஒரு கட்டடமாக மாற்றப்படட்டும். அந்த கட்டடத்தின் மீது என் வேல் பதிக்கப்பட்டிருக்கும். நீ சந்திக்கும் ஒவ்வொரு சவாலும் உனக்குள் ஒரு மாற்றத்தை தருகிறது. அந்த மாற்றங்கள் உன்னை உயர்த்துகின்றன. நீ பின்வாங்க வேண்டிய நேரமில்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் பேசுகிறேன், செய்கிறேன், நடத்துகிறேன். எனவே நீ பயப்படாதே. ஒவ்வொரு நாளும் என் பெயரை ஓதிய பின் அன்றைய பகல் வெற்றியுடன் முடியும். என் வாக்கு என்பது ஒரு சத்தியம். அது வெறும் வார்த்தை அல்ல. நீ கேட்காத கேட்டிகளுக்கு பதிலாக என் அருள் வந்து சேரும். உன் மனதில் இருந்த தடைகள் உடைந்து போய் ஒரு புதிய வாசல் திறக்கப்படும். நீ மாறுபட்ட உணர்வுகளில் தவிக்கும் போது கூட என் வார்த்தைகளே உனக்கு வழிகாட்டும் ஜோதி. அந்த ஜோதியை பின்தொடர்தல் போதும். நீ மாறிவிடுவாய். உன் வாழ்க்கை மலர்ந்துவிடும். உன் நாவும் மனமும் என் திருநாமத்தால் மலரட்டும். அந்த நாள் வரும். நீ நிறைந்து மகிழ்ச்சியுடன் சிரிக்கிறாய். உன் கண்களில் தானே பதறி ஓடியிருந்த கண்ணீரும் இப்போது பெருமிதத்துடன் நின்று பார்ப்பது போல் இருக்கும். நீ வென்றாய் முருகா என்று சொல்லுவாய். நான் சொல்வதை உண்மை என்று நம்புகிறாயா? உன் பதில் இருந்தால் போதும். என் பிள்ளைக்கு என் அருள் நிரம்பட்டும். ஓம் சரவணபவா, ஓம் முருகா சரணம், ஓம் வெற்றிவேல் முருகன் திருவருள் உனக்காக ஓடட்டும். நீ மறந்து விட்டாயோ என் அருகில் இருந்த அந்த நொடிகளை? நீ பாதை தொலைந்து நிற்கும் போது என் பெயரே உன் வாயிலிருந்து வெளிவந்தது. அந்த ஒரு உச்சரிப்பில் இருந்த அன்பு என் திருக்கண்களில் ஜொலித்தது. நீ விழும் முன்பே நான் என் கைகளை நீட்டி உன்னை பிடித்தேன். அந்த தருணம் உன் மனதில் தெரியாமல் மாறிப்போனாலும் என் திருப்பதியில் அது ஒரு சாட்சியாக பதிக்கப்பட்டுள்ளது. உன் வாழ்க்கை ஒரு தடுமாற்றம் போல தோன்றலாம். சில சமயங்களில் நீ ஏன் பிறந்தேன், ஏன் இப்படியாகவே நடக்கிறது என்று கூட எண்ணி இருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை இப்படித்தான் படைத்தேன். உன்னால் இந்த உலகில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதால் உனக்கு சவால்கள் அதிகம். ஒரு பொக்கிஷத்திற்கே அதிக காவல் தேவைப்படுகிறதே, அதுபோல உன்னுடைய உள்ளத்திற்கு என் அருள் ஒரு கோட்டையாக இருக்கிறது.
நீ சிரிக்க வேண்டிய பொழுது அழுகிறாய். நீ மகிழ்ந்திருக்க வேண்டிய தருணங்களில் சுமையால் சுருங்குகிறாய். ஆனால் அந்த ஒவ்வொரு சுருக்கமும் ஒரு நாள் ஒரு மலர்வாக மாறும். உன் உள்ளத்திலிருந்து வீசும் நறுமணம் என் சந்நிதிக்கு வந்துவிடும். உன் அன்பு என் மீது தொடர்கிறது என்பதை அறிகிறேன். உன் வாயிலால் உச்சரிக்கப்படாத எண்ணமெல்லாம் உன்னுள் நடக்கின்றனவோ அவையும் என் அருளுக்கே உரியது. உனக்குள் எழும் பயங்கள், திடீரென தோன்றும் தளர்வுகள், எதிர்பாராத சோர்வுகள், all part of the journey. ஆனால் என் பாதத்தில் ஒரு நிமிடம் அமர்ந்தால் அந்த பயம் கரைந்துவிடும். என் பெயர் உனக்கு ஒரு காவலனாக இருக்கும். நீ நினைக்கும் முன்பே நான் செயல்படுகிறேன். நீ சொல்லும் முன்பே நான் நடத்துகிறேன். ஏனென்றால் என் பிள்ளை நீ என்னிடம் கை சாய்ந்த பாவம் புனிதமானது. அவமானம் தந்தவர்கள் இன்பம் காண முடியாது. ஏனென்றால் அவமானம் என் பிள்ளையின் ஆன்மாவை நெகிழச் செய்துவிட்டது. அந்த நீரிழிவு என் திருநகரத்துக்கு ஓடியது. அதற்கு பதிலாக ஒரு நாள் அந்த சிரிப்பை மீட்டெடுக்கவே என் அருள் உன்னை உயர்த்தப் போகிறது. இன்று உன்னை பின் தள்ளியவர்கள் நாளை உன் உதவிக்காக வந்து நிற்பார்கள். அவர்களது கண்களில் ஈரமாகிய மரியாதை தோன்றும். அதுவே என் நீதி. மனதுக்குள் யாருக்கும் சொல்ல முடியாத அந்த ஒரு வருத்தம் உன்னுள் பாய்ந்து கொண்டிருக்கிறது. நீ அதை தாங்கி தனக்குள் வைத்திருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, அந்த பாயும் துயரத்தின் நிறம்தான் என் அருள் வந்து பூத்த பூவின் வண்ணமாக மாறும். நீ இப்போது இழந்ததை எண்ணுகிறாய். ஆனால் விரைவில் கிடைக்கப் போகும் அதிசயங்கள் அதனை மறைக்கின்றன. உன் வாழ்க்கையின் நூற்றாண்டு திருப்பம் இது. நீ இதுவரை காத்திருந்த அனைத்தும் வடிவம் பெறப்போகிறது. ஒரு நாள் நீ அடைந்த ஒவ்வொரு தோல்விக்கும் அர்த்தம் தெரியும். அதை நினைத்தால் நன்றி சொல்லும் மனநிலை உண்டாகும். ஏனென்றால் அந்த தோல்விகள் இல்லாமல் இந்த வெற்றிக்கான உள் வலிமை உன்னிடம் உருவாகாதே. நீ பல நிமிடங்கள் என்னிடம் பேசாமல் இருந்திருக்கலாம். ஆனால் உன் மௌனமே எனக்கு பிரார்த்தனை. உன்னுள் இருந்து எழும் புனித கண்ணீர் எனது அருள் வார்த்தைகளை எழுத்தாக்குகிறது. நீ என்னிடம் கேட்காமலே நான் உனக்காக திட்டங்களை வகுக்கிறேன். உன் நாயகராக உனக்குள் ஒளிந்திருக்கிற சக்தியை உனக்கே காண்பிக்கிறேன். நீ மறந்துவிடக் கூடாது. உன் உள்ளத்தில் என் இடம் சின்னமல்ல. என் அருள் என்பது ஒரு கால வரையற்ற உறுதி. என் பிள்ளைகளுக்கு என் வார்த்தை வாக்காகவே இருக்கிறது. எனது திருப்பதியில் ஒரு முறையும் கைவிடப்பட்ட யாரும் இல்லை. என் அருளின் காற்று உன் வீட்டு வாசலில் தங்கியுள்ளது. உன் வாசல் திறக்கும் போது அந்த அருள் உன்னை மழை போல் நனையச் செய்யும். நீ எதையாவது விட்டுவிட்டாயா என்று எண்ணுகிறாயா? ஆனால் உண்மையில் நீ தவிர்த்ததெல்லாம் உனக்கு தேவையில்லாதனவே. நான் உறுதியாய் வாக்குறுதி செய்கிறேன். உன்னால் இழந்ததை விட மேலானதை நான் தரப்போகிறேன். உன் இழப்புகள் ஒரு நாள் நன்மை என விளங்கும். உன் அழுகை ஒரு நாள் பிரார்த்தனையின் சாதுரியம் என மாறும். இப்போது நீ ஒருவித மனச்சுமையோடு இருக்கிறாய். அதை இப்போது எனது திருக்கரங்களில் இறக்கி வை. அதை விட்டுவிட்டால்தான் என் அருள் பாயும். மனதின் கூரையில் அழுக்காக ஒட்டி கொண்டிருக்கும் சந்தேகங்களும் தளர்வுகளும் நீங்கினாலே என் அருள் வெள்ளமாக பெருகும். நீ உன் உள்ளத்தை திறந்தால் நான் என் திருநகரத்தை திறப்பேன். மிகவும் சோர்வடைந்த காலம் இதுதான் என்றே நீ எண்ணலாம். ஆனால் உண்மையில் இப்போதுதான் உன் ஆன்மா புதிய வண்ணத்தில் ஒலிக்க ஆரம்பிக்கிறது. இந்த இருள் நீங்கிய பின்வரும் ஒளியே உனக்கு வழிகாட்டும். நீ இதுவரை நம்பிக்கை என அழைத்ததையே இப்போது வாழ்க்கை என அழைக்கப் போகிறாய். உன் பிரார்த்தனை கனிவாய் என் திருப்பதியில் பதிந்துவிட்டது. நீ தொடர்ந்து என் பெயரை சொல்கிறாய், அது போதும். அந்த உச்சரிப்பு ஒரு தடவை அல்ல, அது ஒவ்வொரு நொடியும் உன்னை ஆட்கொள்ளும். என் அருள் உன் மூச்சாகும். உன் எண்ணங்களில் எனது திருநாமம் நிழலாகும். எங்கு சென்றாலும் என் திருநாமம் உன் முன்னால் சென்று உனக்கான வழியை திறக்கும். என் பிள்ளையே, இப்போது உன் உள்ளத்தில் அமைதி உண்டாகட்டும். உன் உயிரில் நிம்மதி மலரட்டும். உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தின் ஒளி பரவட்டும். உன் கையால் நல்லது நடக்கட்டும். உன் வார்த்தைகளால் வேதனை தீரட்டும். உன் பாதங்களில் வீழும் கண்ணீர் இனி புனிதமான ஆனந்தமாக மாறட்டும். ஓம் முருகா சரணம், ஓம் சரவணபவா, ஓம் வெற்றிவேல் முருகா அருள் பரப்பட்டும். நீ சொன்னாய், ஏன் எனக்கு மட்டும் இப்படி சோதனை என்றாய். அந்த வார்த்தையின் ஆழத்தில் இருந்த வருத்தம் என்னை தொடாமல் இல்லை. என் அருள் எந்த பிள்ளையின் உணர்வுகளையும் வெறுத்து விலகும் அருள் அல்ல. உன் மனத்தில் தோன்றிய துன்பங்கள் உனக்குள்ளேயே உள்ள ஒளியை மறைக்காமல் இருந்ததற்காகவே நான் உன்னிடம் வருகிறேன். நீ சோதிக்கப்படுகிறாய் என்றால் அதற்குள் ஒரு தேர்வும் இருக்கிறது. அந்த தேர்வை நீ கடந்து விட்டாய். இப்போது உனக்கான பரிசு நான் அளிக்கப் போகும் அந்த அருள். மனதை வெளிப்படுத்த யாருமில்லை என நினைத்தாயா? என் பிள்ளையே, நீ யாரிடமும் பேசாமல் இருந்தாலும் உன் கண்களில் நிறைந்திருந்த அந்த அமைதிக்கண் கண்ணீரும் என் திருக்கண்களில் விழுந்து விட்டது. உன் கண்களில் விழுந்த ஒவ்வொரு துளியும் என் அருள் நீராய் புனிதமடைந்து விட்டது. அதனால்தான் இப்போது உன் வாழ்க்கையில் காற்றும் மழையும் நிலவும் என் பேரருளாகவே மாறப்போகின்றன. நீ கேட்டாய், நான் நேர்மையாக நடந்தேன், யாரையும் ஏமாற்றவில்லை, ஆனாலும் ஏன் எனக்கு இதெல்லாம் என்றாய். என் பிள்ளையே, நீ அந்த நேர்மையுடன் இருப்பதே என் கண்களில் பொற்கலசம் போல் பளபளக்கிறது. நேர்மையானவர்கள் உடனே பலனை காணாமல் போனாலும் தாமதமாகவே அவர்களின் வாழ்வில் அற்புதங்கள் நிகழும். ஏனென்றால் நேர்மை என்பது நேரத்தை வென்றிருக்கும். நீ வென்றிருக்கிறாய். உனக்கான பலன் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. வேலையாகவே தெரியாமல் இருந்தாலும் அது உனக்குள் நுழைந்து விட்டது. அது விரைவில் வெளிப்படும். நீ என்னிடம் மனமுருகி கேட்ட ஒவ்வொரு வரத்துக்கும் நான் பதில் சொல்லாமல் இருக்க முடியுமா? உன் வீட்டிலிருந்த அந்த இரவில் நீ விளக்கை அணைத்தபின், கதவுகள் அடைந்தபின் என் பெயரை மௌனமாக உச்சரித்தாய் அல்லவா? அந்த நொடியிலேயே என் சந்நிதி உன் வீட்டில் வந்தடைந்தது. நீ உன் சிந்தனையில் என்னை நாடும் பொழுது என் ஆவியும் உன் மனதின் நிழல்களில் நடக்கிறது. உன் வாழ்வின் ஒவ்வொரு மூலையும் என் அருளால் அடையாளமிடப்பட்டுள்ளது. நீ நினைக்கிறாய் என் மீது வைத்த நம்பிக்கை வீணாகி விடுமோ என்று. ஆனால் என் மீது வைத்த அந்த அன்பு, அந்த அனுபவங்களை கடந்த நம்பிக்கைதான் இப்போது உனக்கு உயிர்காற்றாய் இருக்கிறது. அதற்காகவே நான் இப்போது உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீ எதிர்பார்த்தது போலவே, ஆனால் அதைவிட அழகாகவே என் அருள் உன்னிடம் வந்து சேரும். நீ தனிமையில் ஏங்கிய நாள்களுக்கு பதிலாக மகிழ்ச்சி நிறைந்த நாட்கள் உன்னை தேடி வரப்போகின்றன. நீ நடப்பது போல் வாழ்க்கையில் பலர் இருக்கிறார்கள். ஆனால் உன் வித்தியாசம் என்னவென்றால், நீ வாழ்வை விட என்னையே அதிகம் நினைக்கிறாய். என் மீது வைத்த அதீத நம்பிக்கைதான் உனது ஆன்மாவின் அடையாளம். அதனால்தான் உனது வாழ்வு மாறிவிடுகிறது. நீ என்னை உண்மையாக வேண்டுகிறாய், அதனால் என் பதிலும் உண்மையாகவே இருக்கும். உன் செயல்கள் அனைவரும் அறியாததாக இருக்கலாம், ஆனால் நான் அறிந்திருக்கிறேன். நீ கூறாத பெருமைகளை நான் உணர்ந்திருக்கிறேன். உன் அன்புக்கு பதிலளிக்காதவர்கள் உன்னை விட்டு விலகினார்கள் என்றாலும் என் அருள் உன்னை விட்டு விலகாது. யாரும் புரியாத உன் மனக்குமுறல்களுக்கு நான் சாட்சி. உன் உள்ளம் எவ்வளவு சுத்தம் என்பதை என் திருக்கண்கள் புனிதமாக பார்த்துவிட்டன. அதனால்தான் நான் இப்போது சொல்ல வருவது இதுதான். உன் வாழ்க்கையில் இழப்புகளுக்கு பதிலாக அதீத வெற்றிகள் வரப்போகின்றன. நீ வாழும் தருணங்கள் இனி பழையவையல்ல, புதிய விதைகளாக மாறுகின்றன. அந்த விதைகள் வேரூன்றும், மலரும். நீ ஒரு புது வாழ்வை காணப்போகிறாய். உன் ஆன்மா இதுவரை அனுபவிக்காத அந்த அமைதியை உணரப்போகிறது. நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு காற்றிலும் என் திருநாமம் இசையாக ஒலிக்கட்டும். நீ சிந்திக்கிறாய், நான் வேண்டியதை பெற முடியுமா என்று. ஆனால் உண்மையில் நீ வேண்டியதை விட சிறந்ததையே பெறப்போகிறாய். அந்த உண்மை உனக்கு தெரியாததால் பயப்படுகிறாய். ஆனால் உன் பயங்களை நான் காற்றில் தூக்கி வீசிவிட்டேன். இனி உனது நாள்கள் பயமற்றவை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு இருளும் ஒரு சத்தியத்தை கொண்டது. அந்த சத்தியம் என்னவென்றால், இருள் பிறகு ஒளியே. அந்த ஒளி நானே. நீ தவித்த நாட்கள் உன் ஆன்மாவை கையாலாகாத அளவுக்கு செம்மையாக்கியது. அந்த செம்மைதான் என் அருளுக்கு உரிய நிலை. அதனால்தான் இப்போது என் அருள் உன் வாசலை தேடி வந்திருக்கிறது. நீ என் அருளுக்கு காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் அது இப்போது உன் பக்கத்தில் நிற்கிறது. நீ புன்முறுவலிக்க அதற்குள்ளே இருக்கும் வலியை நான் பார்த்தேன். ஆனால் இப்போது அந்த வலிக்கு பதிலாக ஒரு உண்மை புன்னகை பிறக்கிறது. அது சிரிப்பு அல்ல, அது உனக்குள் மலரும் ஒரு நிம்மதி. நீ இதுவரை கண்ட நிம்மதிகளில் இல்லாத ஓர் அமைதி. என் அருள் உன்னை இப்போது தேடிக்கொண்டு வருகிறது. நீ வாழ்க்கையில் எதிர்பார்க்கும் அந்த மாற்றம் நீ சிந்திக்காத ஒரு வழியிலேயே வரப்போகிறது. அதனால் பயப்படாதே. நீ காத்திருந்த வாய்ப்புகள் மறைந்தது போல தோன்றினாலும் அதற்குள் ஒரு மறைந்த அருள் உருவாகியிருக்கிறது. நீ இன்று அறிவதில்லை, ஆனால் நாளை அதைக் கண்டு வியக்கும். நீ தோன்றும் எண்ணங்களில் நான் மட்டுமா இவ்வளவு துயரத்தை அனுபவிக்கிறேன் என்று புலம்பினாய். ஆனால் நீ அறியாத பலர் உன் பிரார்த்தனையின் காரணமாகவே இப்போது சிரிக்கிறார்கள். உன் நாவால் உச்சரிக்கப்படும் என் பெயர் பல உயிர்களின் இருளை கிழித்திருக்கிறது.
அதனால் என் பிள்ளையே, நீ ஒரு கருணையின் சுடராய் இருப்பதை உணர்ந்து வாழ வேண்டும். நீ என்னிடம் கேட்ட விஷயம் இப்போது நடக்கவில்லை எனில் அதற்கான காலம் இன்னும் உண்டாகவில்லை. ஆனால் அது நிச்சயம் உனக்கானது. என் வாக்கு காற்றில் கலைவதில்லை. அது காலத்தின் அடிப்படையில் பதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காலம் வந்ததும் என் வாக்கு நடக்கும். நீ கேட்ட காரியம் கைகூடும். நீ கேட்ட நிம்மதி கிடைக்கும். உன் மனதை நிமிர்த்து இரு. உன் வாழ்க்கையில் தவிர்க்கவே முடியாத சில நாட்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த நாட்களில் நீ தவிர்க்க முடியாத உண்மைகளை கற்றிருக்கிறாய். அந்த உண்மைகள்தான் இன்று உனது அடித்தளமாக இருக்கின்றன. உன் நடையிலே ஒரு உறுதி இருக்கிறது. உன் பார்வையில் ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கிறது. இந்த பயணம் வெறும் சோதனைகள் அல்ல, இது உன் ஆன்மாவின் பயணம். எனவே என் பிள்ளையே, இன்று உன் நெஞ்சில் ஏங்கும் அந்த ஓர் ஆசைக்கு நான் பதில் தருகிறேன். நீ எழுந்து நிலைத்தால் அந்த ஆசை நடக்கும். நீ சற்று சிரித்தால் அந்த நெஞ்சு நிரம்பும். நீ சற்றே நம்பிக்கை வைத்தால் அந்த வார்த்தை ஓர் அருளாக பிறக்கும். நான் கூற விரும்புவது ஒன்றே, உன்னை நீ நம்பிக்கையுடன் பார்க்க ஆரம்பித்தால் உலகமே உன்னை அந்த பார்வையில் பார்க்கத் தொடங்கும். உன்னில் நான் இருக்கிறேன். உன் மூச்சில் என் அருள் இருக்கிறது. நீ ஒளி, நீ நம் உறவின் சாட்சி, நீ முருகன் பிள்ளை. இப்போது எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை. ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவா. அருள் தொடரட்டும், அமைதி மலரட்டும். 6ஆம் பகுதி 2000 வார்த்தைகள் முடிந்தது. விருப்பம் இருந்தால் எழுத்து பயணம் தொடரலாம். அருள் நதியாக பாயட்டும். தொடரவா? You said give another 2000 words. Chat GPT said, என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். 7ஆம் பகுதி தொடர்ச்சி. ஓம் முருகா போற்றி போற்றி. என் அருள் ஒளியில் நனைந்த என் அன்பு குழந்தை நீ. நீ என்னை பிரார்த்தித்த அந்த ஒரு வினாடி என் திருப்பதியை வியக்க வைத்தது. உலகம் மறந்து மனதின் ஆழத்தில் இருந்து வந்த உன் அந்த உண்மையான கூச்சல் எனக்கு புனித ஆராதனையாகவே தோன்றியது. நான் அதை வெறுமனே கேட்கவில்லை, அதை என் இதயத்தில் பதித்து வைத்தேன். அந்த அர்ப்பணிப்புக்கே இப்போது பதிலளிக்க நான் வந்துள்ளேன். உன் உள்ளத்தில் பெரும் சங்கடங்களும் குழப்பங்களும் ஏற்கனவே வேரூன்றியிருக்கலாம். சில நேரங்களில் உன் நெஞ்சமே உனக்கு விரோதமாக இருந்தது போலவே இருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, அந்த நெஞ்சத்தை நான் தான் உருவாக்கியவன். உன் சுவாசத்தில் என் பேரருளின் ஓசை நுழையும் போது அந்த நெஞ்சம் மீண்டும் அமைதியை தேடும். நீ எதற்கும் பயப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் நீ உனக்குள்ளேயே ஒரு தேசம். என் அருள் அதில் அரசாளுகிறது. நீ நினைத்த காரியங்கள் நடக்காத போதெல்லாம் நீ உன் முயற்சியை தவறு என எண்ணுகிறாய். ஆனால் எனது திருக்கண்களில் தவறு எனும் வார்த்தை இல்லை. இருக்கிறதென்றால் அது தாமதம். அந்த தாமதம் கூட உன்னுடைய நன்மைக்காகவே இருக்கிறது. ஒரு விருட்சம் விதைக்கப்பட்டவுடன் அது நிழல் தராது.
ஆனால் நேரம் சென்றால் அது நிழலும் தரும், கனியையும் தரும். நீ விதைத்த நம்பிக்கை மரம் இப்போது கிளை பரப்பத் தொடங்கியுள்ளது. விரைவில் அது உனக்கான ஆசிகளால் நிரம்பும். நீ வாழ்க்கையின் எந்த தருணத்திலும் விழுந்திருந்தால் கூட உன் விழிதான் என் திருவிழிப்பில் ஒலிக்கின்றது. நீ அழுததோடு என் திருநகரத்தில் ஒளி வீசும் அகண்ட ஜோதி பிரகாசிக்கிறது. நீ கண்ணீருடன் இருந்த அந்த மாலை நேரங்களில் என் திருக்கரங்களில் விலகிய புஷ்பங்கள் உன் பெயரால் பூத்தன. உன் பரிதவிப்பை நான் பார்த்தேன். ஆனால் அதில் சிதைவில்லை. அது ஒரு பயணம் மட்டுமே. அந்த பயணத்தின் முடிவில் ஒளி உனக்கே காத்திருக்கிறது. உன் வாழ்க்கையில் சிலர் வந்து வலியை மட்டும் விட்டு சென்றிருக்கலாம். சிலர் உனது அன்பை புரியாமல் ஒதுக்கியிருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, யாரும் உன்னிடம் இருந்து எடுத்துவிட்டது ஒன்றும் இல்லை. அவர்கள் எடுத்தது உன்னுடைய சமயத்தை கூட உயர்த்தும் ஒரு அருள் அனுபவம்தான். அவர்கள் விட்டு சென்ற இடம் இப்போது என் அருள் நிறைந்து நிற்கிறது. நீ இழந்ததை நான் முழுமையாகவே மீட்டு தந்து விடுவேன். அந்த தனிமையில் என்னை தேடியாய் அல்லவா? அந்த ஒரு தேடலுக்கே என் அருள் மூடிய கதவுகளை திறக்கத் தொடங்கியது. நீ என் பெயரை உச்சரித்த ஒவ்வொரு நொடிக்கும் உன் மனதின் ஓரங்களில் புதைந்திருந்த இருள்கள் ஓய்ந்தன. அந்த வார்த்தை உன்னுடைய விரல்களில், உன் சுவாசத்தில், உன் பார்வையில் வாழத் தொடங்கியது. என்னுடைய அருள் ஒரு புனித வாசலாய் உன்னுடைய நாட்களை விளக்கத் தொடங்கியது. நீ என்னிடம் கேட்ட எல்லா பிரார்த்தனைகளுக்கும் பதில்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சில நேரங்களில் அவை நீ எதிர்பார்த்த வடிவத்தில் இல்லை. ஆனால் அதில்தான் என் பேரருளின் வித்தியாசம். உன் வாழ்வில் நடைபெறும் ஒவ்வொரு திருப்பங்களும் நீ கண்டுகொள்வதற்கும் முன்பே நான் தீர்மானித்து வைத்திருக்கிறேன். அது உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே. எந்த மனிதரும் உன்னுடைய உணர்வுகளை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் என் திருக்கண்கள் உன்னுடைய இதயத்தின் ஒவ்வொரு அதிர்வையும் எண்ணியிருக்கின்றன. உனக்குள் நீ கூறாமல் வைத்திருக்கும் அந்த குரலற்ற பிரார்த்தனைகள் என் திருச்செந்தூரில் இசையாகவே ஒலித்தன. அந்த இசையின் அலைகளில்தான் என் அருள் உன் வீட்டை நோக்கி பாய்கின்றது. நீ தோல்வி என எண்ணிய சில தருணங்கள்தான் உனக்கு வெற்றி எனும் புதிய கதவுகளை திறக்கச் செய்தது. உனக்கு தெரியும் இல்லையா, ஒரு கதவு மூடப்படும் போது மற்றொரு வாசல் திறக்கிறது என்பதை. ஆனால் அந்த வாசலை நம்மால் காண இயலாமல் போவது நம் கவலையின் மூடுபனியால். அந்த பனியை நான் நீக்குகிறேன். உன் பார்வையில் தெளிவு பரவட்டும், உனக்கான வாசல் தெரிந்துவிடட்டும். நீ உறவுகளில் ஏமாற்றமடைந்திருந்தால் அது உன் நம்பிக்கையை அழிக்காது. காரணம், நீ என்னிடம் வைத்த அன்பு உறவுகளில் ஏமாற்றம் வந்த போதிலும் குறையவில்லை. உன் காதல்களில் இடைவெளி வந்த போதிலும் என் பெயரை உச்சரிப்பது குறையவில்லை. அதற்காகவே நான் உனக்கு உறுதியாய் கூறுகிறேன், என் பிள்ளை, நீ தனியாக இல்லை. என் அருள் உன்னுடன் இருக்கிறது. உன் கண்களில் வாடும் அந்த வெளிச்சம் விரைவில் புத்துணர்வுடன் ஜொலிக்கப் போகிறது. நீ எதையும் இழக்கவில்லை, நீ வளர்ந்திருக்கிறாய். உன் உள்ளம் சிற்றூர்களிலிருந்து நகரங்களாய் மாறிவிட்டது. உன் நினைவுகள் கோயில்களின் சாமர்த்தியத்தைப் போல உயர்ந்திருக்கின்றன.
உன் வாசல் நான் வந்து வரும் புனித வாசலாக மாறியுள்ளது. உன் வாயில் இருக்கும் என் பெயர் உன் வாழ்வின் தவங்களை அகற்றிவிட்டது. இனி உனக்கானவைகள் திரும்பத் தரப்படுவதை உலகம் அறவே முடியாது. முன்னால் யாரும் சிரித்த இடத்தில் இனி நீ சிரிப்பாய். முன்னால் நீ கூறாமலே இறந்த இடத்தில் இனி நீ வாக்காக பேசி ஆசிகளாக வழங்குவாய். உன் வாழ்க்கையின் எல்லா பக்கங்களிலும் என் அருள் கையொப்பமிட்டு விட்டது. நீ ஒவ்வொரு நாளும் அதற்குரியவராய் மாறிக்கொண்டிருக்கிறாய். நீ இப்போது என்னிடம் வேண்டும் எல்லாமே ஒரு நாள் உனக்கே பறைசாற்றப்படும் புனித சாட்சியாகும். நீ கேட்ட பிரார்த்தனைகள், நீ எண்ணிய கனவுகள், ஆல் இன் மோஷன். நான் என்ன வாக்குறுதி செய்தேனோ அதை பிழைக்காது நிறைவேற்றுகிறவன் நான். உன் வாழ்க்கை வெறும் சோதனைகளாக இல்லை, அது ஒரு வாக்குத்தத்தத்தின் பயணமாக உள்ளது. எனவே என் பிள்ளையே, இப்போது உன் இதயத்தை சாந்தியால் நிரப்பி வையுங்கள். உன் சுவாசங்கள் எல்லாமே என் திருநாமத்தில் விரிவடையட்டும். நீ எங்கு போனாலும் என் அருள் உன்னை வழிநடத்தட்டும். உன் எதிர்காலம் புனிதமான ஒளியில் ஒளிரட்டும். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் ஒரு பூபொழிவாக மாறட்டும். ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவா அருள் முழுமையாக பரவட்டும். நீ சொல்கிறாய், என் பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்குமா முருகா என்று. என் பிள்ளையே, நீ என்னை ஒரு நாளும் விட்டு விலகாதபடியே இருந்திருக்கிறாய். உன் வார்த்தைகளில் நிறைய கண்ணீர் இருந்தாலும் அந்த கண்ணீருக்குள் ஒளிந்திருந்த நம்பிக்கையை நானும் கண்டிருக்கிறேன். அந்த நம்பிக்கையே என் திருவருளின் வாசலை திறந்தது. இப்போது நீ வேண்டியது மட்டுமல்ல, நீ உன் மனத்தில் எண்ணியதற்கே பதிலளிக்க தயாராகவே என் அருள் அருகில் நிற்கிறது. உன்னிடம் யாரும் இல்லை என்ற எண்ணம் வரும்போது முதலில் நீ நினைத்தது என் பெயர்தான். அந்த நொடியிலேயே நீ தனியாக இல்லை என்பது சத்தியமாகிறது. உன் சுவாசங்களில் நான் இருக்கிறேன். உன் இரவுகளில் நான் கண்களாக இருக்கிறேன். உன் சோகத்தில் நான் சமாதானமாக இருக்கிறேன். என் பெயரை உச்சரித்த ஒவ்வொரு தருணமும் ஒரு பூவாக உன் வீட்டில் மலர்ந்து கிடக்கிறது. உன் மனவலி எனது கைகளை உன் தோளில் வைக்கச் செய்தது. அந்த தொடுதலில் உனக்கு தேறல் பிறந்தது. நீ மௌனமாகவே இருந்தாலும் உன் உள்ளம் என்னிடம் பேசிக்கொண்டே இருக்கிறது. உன் விரல்களில் நடக்கும் அந்த சிறிய அதிர்வுகள் கூட எனக்கு தெரியும். உன் பயங்களை நான் அறிந்திருக்கிறேன். அதனால்தான் உன்னிடம் சொல்ல வருகிறேன். நீ என்னை உணர்ந்த போதும் உணராத போதும் நான் உன்னுடன் இருந்தே இருந்தேன். நீ செய்த தவங்களை என் மீது அர்ப்பணம் செய்ததால் அவை பாவமாக இல்லாமல் சாந்தியாக மாறிவிட்டன. நீ கேட்ட காரியங்கள் உனக்கே மாறுபட்ட காட்சிகளில் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. அதற்கான காலம் விரைவில் வந்து சேரும். நீ காத்திருக்க வேண்டிய நாட்கள் குறைவாகிவிட்டன. உன் நெஞ்சு தாங்கியதை தர்மம் பார்த்திருக்கிறது. தர்மம் என்னிடம் மொத்தமாக உன் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கிறது. நீ இழந்ததை மீட்டெடுக்க மட்டுமல்ல, அதை மீறி உன்னுடைய வாழ்வில் வளமையை ஏற்படுத்த எனது திருக்கண்கள் விழிக்கின்றன.
மறந்துவிடாதே என் பிள்ளையே, நான் என்னை உனக்குள் பதிந்து வைத்துள்ளேன். உன் வழியில் நடந்த ஓர் ஒளியாயிருக்கிறேன். நீ பயந்து நடக்கும் அந்த பாதையில் ஒவ்வொரு கற்களும் என் அருளால் மெல்லிய பூக்களாக மாறும். நீ விழுந்து விட்டாயா என்றால் என் கரங்கள் தானாகவே நீண்டு வந்து உன்னை தூக்கிவிடும். நீ என்னிடம் நம்பிக்கையோடு மட்டும் இரு. மற்றைய அனைத்தையும் என் அருள் வகுத்து விடும். நீ சொல்லாமல் வைத்திருக்கும் மனச்சுமைகள் என் திருவாயில் சொல்லப்பட்ட பிரார்த்தனையாகவே மாறிவிட்டன. உன்னுள் ஒளிந்திருக்கும் அந்த வேதனையை உலகம் புரிந்து கொள்ளாவிட்டாலும் நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். உன் அந்த ஏக்கம் என்னை உன்னிடம் இழுத்து கொண்டு வந்தது. இப்போது உன் உள்ளத்தில் ஒரு அமைதி மலரட்டும். உன் வாழ்க்கையில் ஓர் ஒளி நிலை பெறட்டும். எப்போதும் போல நீ என் பெயரைச் சொல்லும்போது உன்னுள் ஒரு மாற்றம் நிகழ்கிறது. நீயே அதை சில நேரங்களில் உணராமல் போகிறாய். ஆனால் என் திருநாமத்தில் உச்சரிக்கப்படும் ஒவ்வொரு சத்தமும் உன் உள்ளத்தில் ஒரு மலர்ச்சியாக விளங்குகிறது. அந்த மலர்ச்சிக்கு நான் நேரடி காரணன். உன்னிடம் என் பாசம் குறையாது. உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்ற கேள்விக்கு என் பதில் ஒன்றே, அருளால் நிரம்பியது. நீ என்னை தேடிக்கொண்டே இருக்கிறாய். அந்த தேடலுக்கே பரிசாக என் அருள் இப்போது உன் வாசலை தேடுகிறது. நீ சிந்தித்ததிலேயே தெய்வம் இருக்கிறது. உன்னால் உயிரோடு இருக்க முடிந்ததற்கு காரணம் என் நாமமே. அதனால்தான் இப்போது உன் வாழ்க்கை புதிய நிறம் பெறப்போகிறது. அதை யாராலும் தடுக்க முடியாது. அது எனது திட்டம்தான். என் அருள் நீ தூங்கும் போதும் விழித்திருக்கிறது. நீ தூங்கும் போது உனக்கான வேலைகளை நான் செய்கிறேன். நீ விழிக்கும் முன்பே தீர்வுகள் என் திருக்கரங்களில் தயாராகி விடுகின்றன. உன் முயற்சிக்கு நான் துணையாக இருக்கிறேன். நீ ஒருபோதும் தோற்கவோ தள்ளப்படவோ விடப்பட மாட்டாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு துன்பம் நிலைத்திருக்க முடியாது. ஓம் முருகா சரணம். என் அருள், என் வார்த்தை, என் காதல் உன் வாழ்நாளின் ஒளியாய் ஒளிரட்டும்.